இப்போ உங்களுக்கு ராஜராஜ சோழனை பற்றி ஒரு சின்ன வரலாறு சொல்கிறேன். இது வந்து ராஜராஜ சோழனுடைய நல்ல மனசும் கருணை உள்ள மனமும் அங்கிறத சொல்கிறேன். ராஜராஜ சோழன் பிரகதீஸ்வரர் கோயிலை கட்டினவர், சிறந்த வீரர், வெளியே எல்லா நிறைய கடற்படை வச்சு எல்லா ஊரையும் ஜெயிச்சு வந்த மன்னர் நம்ம படிச்சிருக்கிறோம். ஆனால் அதே சமயம் அவருக்கு எவ்வளோ வீரம் வந்து அவ்வளோ இரக்க மனசும் அவர்கிட்ட உண்டு. கோயிலை கட்டின அப்புறம் அந்த கோயில் 30 நாளைக்கும் தினம் நெய் விளக்கு போடுறதுக்காக ஒவ்வொரு படை வீரர்களுக்கும் பசுமாடு ஒரு ஆளுக்கு 40 பசுமாடு வாங்கி அதுக்கு வேண்டிய பணத்தையும் கொடுத்து அந்த மாட்டிலேருந்து வர வெண்ணெய் எடுத்து நெய் விளக்கு போடுறது ஏற்பாடு பண்ணியிருந்தார். அப்படின்னு எல்லோரும் அது மாதிரி நெய் விளக்கு போட்டிருந்தாங்க. ஒரு நாள் கோயிலை சுற்றி வரும்போது ஒரு இடத்துல ரொம்ப இருட்டாக இருந்தது. உடனே காவலாளி கூப்பிட்டு, ஏன்ப்பா இந்த பகுதிக்கு ஏன் விளக்கேற்றாமல் இருக்குது, ஏன் இந்த அந்த யாருடைய இது யாருடைய பொறுப்பில் இருக்குது அப்படின்னு கேட்குறப்போ, மாறனுங்கிறவனுடைய பொறுப்பில் இருக்குது அம்மா அப்படின்னா, ஏன் அவன் என்ன ஆச்சு, எவ்வளோ நாள் விளக்கு எரிக்கல? இல்லை, ஒரு மாதமாக இருந்து இப்போ 7 நாளாக தான் எரியல. ஒரு மாதத்துக்கு அவங்க கணக்கு தான். ஆனால் இப்போ ஒரு வாரமாக அந்த விளக்கு எரிக்க ஆள் வரல, நெய்யை வந்து யாரும் ஏற்றலை அப்படின்னோடனே அவருக்கு ரொம்ப கோபம் வந்துடும். இப்படி ஒழுங்கீனமான கோயிலையே இருட்டடிக்க விட்டாங்க, உடனே காரை குதிரையை கொண்டான்னு சொல்லிட்டு தானே அந்த அவன் அந்த படவை பார்க்கறதுக்காக பக்கத்து கிராமத்தில் மாறான் அப்படிங்கிற வீட்டுக்கு போகிறாரு. அங்கே போய் வாசல் நின்று சேவனை விட்டு கூப்பிடுவாங்க அப்படிங்கிறாரு. அங்கே போய் அவன் வந்து, அம்மா அந்த மாதிரி மன்னர் வந்திருக்கிறாருன்னு சொன்னோன்னே அங்கே வந்து ஒரே அழுகை சத்தம் கேட்குது. அழுகை சத்தம் கேட்டோன்னே ஒரு வெளியே ஒரு சின்ன பிள்ளைய தோளில் போட்டுக்கிட்டு ஒரு இளம் வயசு பொண்ணு வெளியே வரா. உடனே வந்து, மகாராஜா மன்னிச்சுக்குங்க அப்படின்னா, எங்கம்மா மாறான் அப்படின்னு கேட்குறாரு. அவர் சொல்கிறா, அவர் இறந்து ஒரு மாதம் ஆச்சு, நானும் இந்த பிள்ளையும் தான் இருக்கிறோம், நீங்கள் எப்படி இறந்தான் அவன் கேட்டான்னா, காவேரி ஆற்றுல வெள்ளம் வந்த வெள்ளத்தில் மாடு மேய்ச்சிட்டு இருக்கக்குள்ள அந்த 40 பசுமாட்டோடு அவரும் வெள்ளத்தை அடித்து போட்டனால என்னால் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். ஆனால் அப்போ சொன்னார், அப்போ அந்த ஒரு மாதத்தில் 23 நாள் இப்போ விளக்கு போட்டிருக்கேன், எப்படி இப்போ 7 நாளாக தான் விளக்கு போடலை, இப்போ அவன் இறந்தப்பறம் எப்படி 23 நாள் அங்கே விளக்கு போட நெய் கொடுத்தான்னு கேட்குறப்போ, மகாராஜா என்னை மன்னிக்கணும், என்ன நான் வந்து அந்த நிப்பாட்டக்கூடாதுங்கிறதுக்காக என் குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய தாய்ப்பாலெல்லாம் விற்று விற்று அதில் வர காசில் நெய் வாங்கி விளக்கு போட்டேன்னொன்னே ராஜா அப்படியே ஆடி போயிடுவார். இப்படி ஒரு பக்தியும் இப்படி ஒரு தியாக உணர்வும் இப்படி ஒரு கடமையுணர்வும் உள்ள மக்களை நான் பெற்றிருக்கேன்னு சொல்லி உடனே கீழே இறங்கி வந்து அந்த பிள்ளை எடுத்து தான் தோளில் போட்டுக்கிட்டு, கவலைப்படாதம்மா, இனி பொறுப்பெல்லாம் என்னுடையது, உனக்கு உடனே சேவலை போட்டு 40 பசுமாடு அவளுக்கு கொடுங்க, அதுக்கு ஆக என்ன செலவாகுமோ அதையும் அவளுக்கு கொடுங்க, இனிமேல் அவளை ரொம்ப பத்திரமா பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை, யாரும் அந்த கடமை வந்து மாறக்கூடாது, நான் எப்பவும் அவளுடைய கவனிப்பேன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளையும் அரசாங்க பொறுப்பில் வளர்க்கறதுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணி அவளுக்கு வேண்டிய நல்லது செய்யணுங்கிறதுக்காக அவளுக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு போவார். அவளுக்கு அவ்வளோ சந்தோஷம். மன்னர் வந்து எவ்வளோ பெரிய நாட்டு மன்னர், ஒரு சின்ன சாதாரண ஒரு போர் வீரன் என்ன வீட்டை தேடி வந்து எனக்கு இவ்வளோ உதவி செய்கிறாரேன்னு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியோட அவர் இருந்த திசை, அவர் போன திசை நோக்கி வந்து வந்து கும்பிட்றார். அதாவது நம்மளுக்கு ராஜா சோழனுடைய வீரம் தெரியும், அவருடைய புகழ் தெரியும். ஆனால் இப்படி ஒரு நல்ல மனசு, இரக்கமான குணம், அன்பான மனம் இருக்குங்கிறது இந்த வரலாறு வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு இன்னொன்று சொன்னார் அவர். அவருடைய மனைவி பேர் வரகுணாள். எனக்கு வந்து பெரிய புகழ், கோயிலை கட்டின புகழ் வேண்டாம், நான் பெரிய ராஜாங்கிற புகழ் எனக்கு வேண்டாம், ஒரு வரகுணாளுங்கிற பெண்ணுக்கு நான் உதவி செஞ்சேன், அவ தன் தாய்ப்பாலை ஊற்றி விளக்கு எரிச்சா, நெய் விளக்கு போட்டாங்கிற வரலாறை என்னுடைய சிற்பம் எங்கெங்கே கல்வெட்டு வெட்டுறீங்களோ அந்த கல்வெட்டெல்லாம் அவள் பேரை வெட்டணும்னு சொல்லி மக்கள் ஆர்டர் போட்டு, அது மாதிரி இப்போ எல்லா கல்வெட்டுலேயும் ராஜராஜ சோழனை பற்றி குறிப்பிருக்கிறதெல்லாம் அந்த வரகுணாலை பற்றியும் கல்வெட்டு இருக்குங்கிறது பாராட்டக்கூடிய விஷயம்.